கிழவனும் கடலும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு சிறுகதை தான் இந்த கிழவனும் கட கடலும் அப்படின்ற The oldman and the Sea ஒரு ஆங்கில புதினம் வந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நோபல் பரிசையும் பெற்றது. இந்த கதையை பற்றி நான் உங்களுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சொல்கிறேன். இதில் வந்து என்ன ஒரு மோட்டிவேஷன்னா, தாத்தாவும் பேரனும் மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போகிறாங்க. அப்போது ஒரு பெரிய மீன் மாட்டுது. பெரிய மீன் மாட்டும் போது அந்த தூண்டில் ஒரு சுறா மீனை வச்சு அந்த மீனை பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த பெரிய மீன் பார்த்திங்கன்னா வலையில் மாட்டவே இல்லை. அது அவங்களால வந்து அதை தூக்கி வந்து கொண்டு வந்து அவங்க படகுல வைக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து இரவு பகலாக அந்த மீனை பிடிக்கிறதுக்காக போராடுறாங்க. இதோ இருக்கு பாருங்கள் அந்த மீனை. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, அந்த மீனை வந்து கடல்லேருந்து துள்ளி வரும்போது அவங்க வச்சுருக்க அந்த ஈட்டியை வச்சு அந்த தாத்தா வந்து அந்த மீனை வந்து இங்கே காட்டுறாங்க பாருங்கள். அந்த மீனை வந்து குத்தி அதுக்கப்புறமா இந்த படகோட ஓரத்தில் கட்டிடுறாரு. படகோட ஓரத்தில் கட்டிட்டு அவங்க பேரன் வந்து இடையில வந்து போயிடுறான். அவங்க பேரன் கூட இல்லை. அதுக்கப்புறமா அவங்க பேரன்கிட்ட காமிக்கலாம், இவ்வளோ கஷ்டப்பட்டு இரவு பகலாக போராடி நான் மீனை கட்டி கொண்டு வந்துட்டேன், சாண்டியாகோ இல்லையே அப்படின்னு வந்து அந்த தாத்தா வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணும்போது என்ன ஆயிடுதுன்னா, அந்த கடைசியில் அந்த பேரங்கிட்ட கொண்டு வந்து காமிக்கலான்னு படகை நிறுத்திட்டு வரும்போது அங்கே சைடில் கட்டியிருக்கார் இல்லையா மீனை, இந்த பக்கம் சைடில் கட்டியிருக்க இந்த மீனை வந்து அந்த சுறாக்கள் மற்ற உயிரினங்கள் எல்லாமே தின்னுடுது. அப்போ கடைசியாக வந்து வெறும் எலும்பும் தலையும் மட்டும் தான் இருக்குது. ஆனால் சாண்டியாகோ கிட்டே நம்ம எப்படி வந்து இதை நம்ம காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக பா நினைக்கிறாரு. ஸோ அந்த தாத்தா வந்து அப்படியே வந்து உட்காந்துடுறாரு. அந்த தாத்தா வந்து உட்காந்துட்டு இந்த பேரன் வந்து பார்க்குறான். அப்போ வந்து சொல்கிறாரு, நீ மீனை பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த தாத்தா கிட்ட அந்த பேரன் சொல்கிறான், இல்லை நான் மீனை பார்த்தேன், ஆனால் உங்களுடைய திறமையும் விடாமுயற்சியும் நிச்சயமாக உங்களுக்கு நம்மளுக்கு இந்த மீனை கொடுத்துருக்கேன், அதனால் உன் திறமையும் விடாமுயற்சியும் வென்று விட்டுறது தாத்தா, இனி உன்னை யாரும் பழித்து பேசவே முடியாது, உன்னிடம் கற்றுக்கொள்ள வேண்டியவை நிறைய இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மீன் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கல கிடைக்கல இருந்தாலும் கூட வெறும் தலையும் எலும்பும் தான் இருக்குது. ஆனால் அந்த பேரன் வந்து அவங்களுடைய திறமையும் விடாமுயற்சியும் பார்த்துட்டு தாத்தா கூடவே இருக்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு. தாத்தா வந்து ரொம்ப பெருமையாக பண்ணுறாரு. ஸோ நம்ம தோற்று போனால் கூட என்றைக்குமே நம்ம விடாமுயற்சியோட போராடணும் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நாளைக்கு இந்த உலகம் நோபல் பரிசை விட ஒரு பெரிய பரிசு நம்மளுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.